வேண்டும்.
அப்படியா?
இந்த நெல்லூர் பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய இந்த ஏழு பெண்கள் ஆரவல்லி சூரவல்லின்னு சொன்னாங்களே.
ஏய்
என்னங்கடி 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 என்னங்கடி?
குஞ்சு கூட ஒரு
ஏய்
அவளுக்கெல்லாம் மோசமான பொம்பளைங்கடா தெரியாதுடா உனக்கு.
வாடா வெட்டுற.
ஏய், ஓட மடப்பயல காலோட சோரம் செய்யக்கூடிய கம்மநாட்டி பெண்கள் இவங்களிடத்தில் என்னடா?
அவளை இடிக்கிறது தெரியுமாடா?
இவளுங்க இவ என்ன? ஓடி ஓடி சரடி ஆரவல்லி சரடியம் அடி அடியா சரடி ஆரவல்லி பெண்களா, அடி அடியா பெண்களா,
ஆயில் விடாத.
ஏழு பேரு பெண்களிலே, ஏழு பேரு ஏழு பேரு நான் தாண்டாங்க அறவள்ளி பொடியனே
சொல்லி வை அவன்கிட்ட.
போடாம.
ஏய்,
ஏய் ஒருகிருவ.
நான் எங்க சொல்றேன் தெரியுமா?
ஏய் என்னடா அறவள்ளி பையனே சொன்னால் அறவள்ளி அறவள்ளி அறுத்தல கொக்கரிக்கும் மடையனே போடா மடையனே.
ஏய், இந்தாங்கடி. என்னடி? ஏய், என்னடி? சூரவல்லி யாரடியோ, சூரவல்லி அடி யாரடியோ, அடி சூரவல்லி யாரடியோ பெண்களா, அடி அடிய கஞ்சாரா ஓலிகளா. ஏய், என்னடி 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 என்னடி?
என்னடா சூரவல்லி பேர சொன்ன சூரவல்லி சூரவல்லி குட்டக்கால கொக்கரிக்கோ பொடியனே ஆடே டேய்
ஏய், என்னடி என்னடி?
எந்த ஊரு எந்த தேசம் எந்த ஊரு எந்த ஊரு எங்கிருந்து எங்கு வந்தாய் பொடியனே ஆடே ஆடே டேய்
ஏய், என்னடி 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 என்னடி?
ஏய் ஏய்
ஏய்,
ஏய், போங்கடி. ஏய், ஏய், வாங்கடி.
ஏய் என்னடா கேக்குற?
அடியே
நீ பொழைக்கிற மாதிரி தெரியல, வந்துடுறா போயிடலாம்.
டேய், ஏண்டா இந்த பொட்டச்சு கிட்ட என்னடா இவள நல்லா காலோட சோறு செய்யக்கூடிய கம்மநாட்டி பொண்கள் இவங்களிடத்தில் சண்டை போறா.
ஏ
டேய், என்னடா இங்க வா, என்னடா?
ஒரு டிவியில் ஒண்ணு போடு.
நீ சண்டையா பண்ணு, எதோ பண்ணு, நீ இருந்து பாத்துட்டு வா. எனக்கு என்னமோ பிய்ய வர மாதிரி இருக்குது, நான் போயிட்டு வரேன்.
ஏய் வா.
என்ன ஒரு மனது, என்ன ஒரு கர்வம்!
கருவம்.
மன்னாதி மன்னன் மகனும் தாங்கி மன்னர்கள் முடி சாய்ந்த மன்னரும் புலி சாமலுக்குள்ளாக ஆரவல்லி நாட்டிலே கால் வைப்பது ஒன்று, சிங்கத்தின் வாழை பிடிப்பது ஒன்று.
ஆமா.
மன்னாதி மன்னர்லாம் மண்ணை கவராங்க.
ஆமா.
ஏன்டா ஐம்பது ரூபா கொடுத்து முடி எடுத்து கையால கையால கூதி யாரா என்னடா கேக்குற?
ஏய், என்னடி கண்டார ஓடிங்களா?
டேய்
டேய்
ஏய்
தங்கா, சற்று உரிமையாக இருங்க.
ஆ
ஆரவல்லி கோட்டைக்குள்ள அத்துமீறி நடந்து விட்டு ஏன்டா எங்களையே கேள்வி கேக்குறிய?
ஆ ஆ
என்னடா கேக்குற?
ஏய், இதுல யாரு சூரவல்லி யாரு?
ஆ ஆ ஆஹா ஆ ஓ
விசித்திரவல்லி யாரு? ஆரவல்லி யாரு?
ஆரவல்லி, சூரவல்லி, விசித்திரவல்லி, நடினவல்லி, ஒய்யாரவல்லி யார் என்பதற்காக தெரியாமல் படிக்கு இந்த ஆரவல்லி கோட்டைக்குள்ள அத்துமீறி நடந்து விட்டார்.
ஆஹா நம்முடைய ஆஹா
ஏய் ஆண்மகனே, இந்த ஆரவல்லி நேரான நேர்களுக்கு நெல்லூர் பட்டணத்தையே ஒரு குடியின் கீழ் ஆண்டு வரக்கூடிய வலையில் சூடும் கையில் வாழாயுதம் ஊத்தூடும் தலைய மணிமகடத்தை ஏந்தி ஆணுக்கு ஆணாக பெண்ணுக்கு பெண்ணாக பெண் அரசாட்சி செய்து வைந்த கூடிய என்னுடைய பெயர் தான் யாருக்கும் அடங்காத ஆர்ப்பாட்ட ஆறு மகாபாணி.
ஆ ஆ ஆமா ஆ ஆரவல்லி மகாராணி. ஆ
நீதான் ஆரவல்லியா?
ஆரவல்லியின் பெயரை கேட்டால் அகில உலகத்தில் அறுத்த தலையானும் கொக்கரிக்கும் ஜாக்கிரதை.
அப்படியா? அடியே,
ம் என்ன கேக்குற?
சூரவல்லி யாரு?
ஆரவல்லிக்கு நேரு நிலையாக வந்தவள். ஆரவல்லி பேரை கேட்டா அறுத்த தலை கொக்கரிக்கணும். இந்த சூரவல்லி என் பேரை கேட்டா நெருப்புல சுட்ட தலை கொக்கரகோன்னு கொக்கரிக்கின்றான். நான் தான் சூரவல்லி.
அப்படியா?
ஆமா.
ஏய், நான் யார் தெரியுமா?
டேய் யாரா?
ம், நான் எங்கே வாழ்ந்து வந்தவன் தெரியுமா?
உன் பேர் என்ன?
ம்,
எதற்காக வந்தாய்?
அட குருநாடு குருகுலமா குருகுலமா, அட குருகுலமா, அட குந்தி தேவிக்கு பிறந்த மன்னன் அந்த வீமசேனே. அடியே அடியே பெண்களா, அடியே
ஐயே தங்கைமார்களா, பார்த்தீர்களா?
அக்கா, இந்த பீமனா?
பீமனா மந்தியே
அப்படியா?
நீங்களா?
ஆமா, பீமனா யாரு?
அவன்தான்.
ஏய், எப்ப நல்லா வருவாய் என்று, எப்ப நல்லா எப்ப நல்லா
என்னடி? ஏய் ஏ பீத்தலே,
நான் எதிர்பார்த்து காத்திருந்தேன் பீமனே. காப்பாற்று ராமரே.
ஏய் என்னடி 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 செய்வ?
ஏ பீமா,
வருவாயங்கே வருவாயங்கே.
ஏய்
ஏய் என்னடி
ஏ பீமா,
எப்ப நல்லா வருவாய் என்று ஆறானிய
என்னடி? குருநாடு குருகுலம் சரியான சந்திரகுலத்தில் பிறந்த இந்த மத கண்ட வீமச்சேனன் நான்.
குருகுலம்
என் தாயார் குந்தி வந்தால் ஜெய் என்பார்.
தங்கைமார்களா வாங்கடிங்க.
அக்கா வந்துட்டுங்க.
இவ்வளவு நாள் இதுகாலமாக நான் நம்ம ஏன் ஆண் அரசாட்சி விட்டுட்டு இந்த ஆரவல்லி கோட்டையில பெண் அரசாட்சி எதற்காக எடுத்தானு தெரியுமா?
எதற்காக?
இதோ எனக்கு திருமணமாக உன் மாமனாகப்பட்ட பக்காசுரனை கொன்ற மதகரி பீமச்சேனன் இவன் தான். இவனை கொல்ல வேண்டும் என்பதற்காக தான் நான் பெண் அரசாட்சி நடத்தி இந்த ஆரவல்லி கோட்டையில நான் வாழ்ந்து வருகிறேன். எப்பொழுது வருவான் வருவான் என்பதற்காக வழி மீது விழி வைத்து காத்துக் கொண்டிருந்தேனோ அந்த மதகரி பீமச்சேனன் நம்மிடத்தில் அகப்பட்டு விட்டான்.
அப்படியா?
இன்னும் ஒரு நொடியேனும் அவன் சுகப்படக்கூடாது.
உண்மைதானக்கா?
ஜாக்கிரதையாக இருங்கடி.
புரியுதா?
ஏய்,
புரியுது.
என்னடி
கண்டு கொண்ட பீமா தைரியக்காரா. ஏய் இதே பல்லு மூதேவி எதுக்குடா சிரிக்கிற?
என்னடி செய்வ? ஏய் ஆமா, என்னமோ பந்தியும் பந்தியும் ஏண்டி முகத்துல மீச எங்களுக்கு, நீங்க பொம்பளைக்கு
ஆமா, நீ ஆம்பளை முகத்துல மீச. இந்த ஆரவல்லி பெண்கள் ரெட்டி பெண்கள் ஏழு பேருக்குமே உள்ளங்காலில் மீசலா.
கால்ல மீச
எங்க கார்த்திகை முழங்காலு மீச?
டேய்,
ஏண்டி?
பாக்குறியாடா?
முழங்கால வச்சு பாக்குறியாடா?
டேய் டேய்
ஏய் என்னங்கடி?
பாக்குறியாடா பீத்தலையா?
ஏய் என்னடி கண்டார
ஏத்தி விடுவேன்டா.
ஏய் சத்தியா
ஓடுகிற?
உன் மீசை காமெடி.
ஏய் ஆமா,
இருக்கு, அப்புறமேட்டு காமிக்க.
இருக்கா? பூ வச்சிருக்கா? அப்புறமா தான்
ஏய் அட என்ன என்ன பந்தியம்மா, அட பந்தியம்மா, அட என்ன பந்தியம்மா, அட கொண்டு வாடி பெண்களா, அடி அடிய கண்டாரா ஓடுகிறா. ஏய் என்னடி என்னடி
ஏய் ஏய் ஏய்
என்னடி?
ஏய் மண்டை பேத்தல
கொண்டு வாங்க பந்தியத்தை, கொண்டு வாங்க, அட பந்தியத்தை, அட கொண்டு வாங்க பந்தயத்தை. அடி அடி அடிய பெண்களா, அடி அடிய பெண்களா, என்னடி போடி.
ஏய் வாயில விட்டுருவேன்டா, வாயில விட்டுருவேன். ஏய்
ஏய்
என்னடா கேக்குற?
என்னடா கேக்குற?
என்னடி பந்தயம் பந்தயம்னாயே என்னடி பந்தயம் வைக்கிற?
என்ன
என்னடி பந்தயம் வைக்க போற?
அடியே அடியே வாடி போடின்னு கூப்பிட்டேன்.
என்னடி வைக்க போற?
மண்ணாதி மன்னரெல்லாம் மண்ணை கவரான்.
ஆமா,
கடப்பாரிய
இத்தனை பேரெல்லாம்
காத்துல பறக்குது, காத்துல காத்துல பறக்குது,
காத்துல பறக்குது, காத்துல
கடப்பாரிய
காத்துல பறக்குது.
பறக்குது.
நீ ஏமாத்திரம்
அப்படின்னா உங்களுக்கு போற வண்டி லாரி தான் கொண்டு வந்து விடணுமாயா?
அடியே அடியேன்னா உன்னோட அடிநாக்க அடியோடு அறுத்து போடுவேன், ஜாக்கிரதை.
ஏய்
இங்க பாரு, வாங்க போங்கன்னு மரியாதை வச்சு மரியாதை பேசி பழகு.
ஏய்
பின்ன
ஆமா,
இவெல்லாம் நீ எங்கடி இருந்த?
ஏண்டி
இங்கதான் கிடந்த.
எந்த ஊர் நீ?
ஏய் என்னடி உனக்கு மரியாதை?
என்னடா ஏய்
என்னடா சொல்லுற?
என்ன பந்தயம் பண்ண கேட்கிறாய்?
என்னடி பந்தயம்?
என்ன
ஏய் இருடி, வள வள பேசினா வாவிக்காடு.
பந்த கபையில வாய் கேடு.
ஆமா, பத்து ரூபாய் புளிக்காடு.
ஏய்
உனக்கு என்ன ஆச்சு? குறை
இந்த பந்தயத்தில் ஜெயம் பெற்றால் அதற்கு மேல் தான் மலர்கள் பறிக்க வேண்டுமா?
சரி. ஆமாடா,
ஆமா
அப்படியா?
முதல் பந்தயம் என்ன வந்திருக்காங்க தெரியுமா?
என்னடி பந்தயம்?
தங்கைமார்களா தூக்கிட்டு வாங்கடி, நான் அவங்ககிட்ட சொல்றேன்.
அக்கா, ஏய் எல்லாம் தூக்குங்க,
ஏய் தண்டு கொண்ட பீமா தைரியக்காரா,
என்னடி
கேமராடா.
எல்லாம் தூக்குங்கடி, எல்லாம் தூக்குங்க.
ஏன்டா நக்கறையா?
என்னடா
கொப்பரை தூக்க சொல்றா.
வருகின்ற மன்னாதி மன்னர்களும் மகுடம் தாங்கிய வேந்தர்களுக்குமே ராஜாதி ராஜர்களும் ராஜ மார்தாண்டர்களுக்கும் இந்த ஆரவள்ளி கோட்டைக்குள்ள ராஜ மணிமகுடம் தெரித்த எந்த ஒரு ஆண்மகனாக இருந்தாலும் ஆரவள்ளி கோட்டைக்குள்ள கால் எடுத்து வைக்கிறானோ அவனுக்கு முதல் பந்தயம்.
சரி. ஏய் ஏய்
எங்களுடைய நாட்டிலே ஆயிரம் கனாபூதங்களுக்கு சாப்பாடு செய்யக்கூடிய மிகப்பெரிய ராட்சச கொப்பரை இருக்குது.
ஏய் ம் ஏய்
அந்த கொப்பரைய உன்னுடைய வலது கை பெருவிரலால சுரண்டு ஒரே சுரண்டா இருக்கணும்.
ஏய் ம்
அந்த பாத்திரத்துல இருக்கிற தீவுள் சுத்தமாகணும், ஒரு பருகு கூட இருக்கக்கூடாது, ஜாக்கிரதா.
ஏய் டேய் டேய் மண்டிக்கு வாடா.
ஏய் ஏய் என்னடா நீ எங்கடா இங்க இருக்கிற?
எவடா ஏண்டி நீங்க வைக்கிற பந்தயம் ஒரு சின்ன பிள்ளை வைக்கிற பந்தயம் மாட்டிருக்குது. ஏண்டி ஆயிரம் கனாபூதங்களுக்கு சமையல் செய்யக்கூடிய ஒரு பாத்திரத்தை என்னுடைய இடது கரங்களால்
வலது கை பெருவிரலால ஒரே சுரண்டா இருக்கணும், பாத்திரம் சுத்தமா இருக்கணும். இதுதான் முதல் பந்தயம்.
அப்படியா?
ம் அவ்வளவுதான்.
அவ்வளவுதானே? போங்கடி பொட்டச்சிங்களா?
ஏய்
ஏய் என்னடி? ஏண்டா டேய் என்னடா?
இங்க தம்பி, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா.
கடைசியா கூட ஒரு டைம் சொல்றேன்.
தம்பி, இப்பயும் ஒண்ணும் இல்லைங்க. நம்ம வந்த வழி விட்டு வராத வழி ஓடி போயிடலாம். மூடிக்கிட்டு வந்து.
ஏய் என்னடா எது கிடைச்சாலும் பாதின்னு என் கூட வந்தல்ல, எல்லாத்துக்கும் சம்மந்தப்படுத்த வந்த ஆடா என் கூட.
ஆமா வந்தேன். அடி வாங்குறதுக்கு எனக்கு தெம்பு இல்லடா அப்பா.
ஏய் ஏண்டா இவங்க வைக்கிற பந்தயத்துல ஒரு கமநாட்டி பெண்கள் வைக்கிற பந்தயம் நம்மளால இந்த மதகண்ட வீமச்சன் வெற்றி பெற முடியாதா?
ம் ஆ தம்பி பேர்ல அங்க வா, அங்க வா, அங்க வா.
ஏண்டா
எத்தனை அடி இருக்கிற?
எழுபது அடி உயரம், அறுபது அடி அங்குலம்.
ஆ அகலம். சரி, நீ அங்க போய் சண்டை பண்ணு, நான் சுடுகாடு எங்க இருக்குதுன்னு குழி வெட்டி வச்சு வரேன்.
ம் ஏய் ஆடா அடியே
வரம்போ
ஏய்
ஏய் என்னடா என்ன?
ஏய் என்னங்கடி என்னடி பண்ணுவ?
ஏய்
என்னடா என்னடா?
என்னடி பண்ணுவ?
இருக்கிற தேவடியா முண்டை,
ஏய்
என்னடா நான் பின்னாடி அடிப்பேன், ஜாக்கிரதை.
இருக்கிற இருக்கிற தேவடியா முண்டை போற இவன் மேலே இடிக்கிறாங்க, என் மேல ஒருத்தி இடிக்க மாட்டேங்கிறான்.
ஆ தூக்கி வாடி கொப்பரையா.
ஏய் என்ன?
ஏய் கொண்டு வாங்கடி உங்க
ஏய் என்னங்கடி ஊமுன மாதிரி இருக்கிற? எடுத்து வாங்கடி பந்து கொப்பரையை தூக்கிட்டு வாங்களே.
என்ன என்ன எடுத்துட்டு வருது? இன்னைக்கு எடுத்துட்டு வருதா நாளைக்கு?
இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சு எடுத்துருவாங்க.
நாளைக்கு எடுத்துட்டு வா.
ஏய் சூப்பர்.
ஏய் இவ எப்படி இருக்கிறா?
அருமை அருமை.
இவ எப்படி இருக்கிறா? ம் இவங்க
ஐயோ ஐயா,
ஐயோ ஐயா, ஐயோ ஐயோ சாமி,
தள்ளுடா.
ஐயோ என்ன
என்னடி இப்பெல்லாம் வெயிட்டா இருக்குதம்மா.
என்னமா எல்லாம் எல்லாம் குடிகார முண்டைகளா இருப்பாங்களா அப்பா.
இதுதான் ஆயிரம் கனாபூதங்களுக்கு சாப்பாடு செய்யக்கூடிய மிகப்பெரிய ராட்சச கொப்பரை.
ம் ஒரே சரணாக இருக்க வேண்டும்.
ஒரே சொரண்டதான் இருக்கணும். எப்பயும் சொல்றேன், நீங்க இது சுரண்டுறீங்களா இல்ல எங்க சுரண்டுறீங்க?
நான் திறந்துட்டேம்மாங்க.
ஏய் ஏண்டி இதுல வெற்றி பெற்று உன்னுடைய முழங்கால மீசையை நான் பார்த்தே தாண்டி தீருவேன்.
ஏ நீ முழங்கால மீசையை பாக்குறியோ அல்ல அதுக்குள்ள என்ன ஒண்ணு ஆவறியோ? முத பந்தயத்துல நீ பாடுற பாக்கலாம்.
அவ்வளவுதானே?
இது இது கொடுத்துருங்க.
டேய் வச்சுக்கடா.
நீங்கெல்லாம் கூட இது வித்தாவது கடன் கட்டி போடுவோம்.
டேய் ரைட். ம்
நான் ஓட்டு போட்டியா?
சுரண்டா சுரண்டினாரு இந்த வேமச்சாரன் சுரண்டார் சுரண்டினாரு.
ஓ மலையாள சக்கம்மா, ஓ ஓ மலையாள ஓ மலையாள சக்கம்மா,
போ மலையாள
ஓ மலையாள சக்கம்மா.
போ மலையாள
போய் பாருங்க, போய் பாருங்க.
ஐயோ
ஏம்மா இங்க வாங்க.
பாருங்க
எங்க மகாராஜா நீங்க சொன்ன மாதிரி சுரண்டிட்டாரு.
என்னத்த என்னத்த சுரண்டுனாரு?
நீங்க போய் பாத்திரத்தை பாருங்க. உங்க பாத்திரம் சுரண்டிட்டாரு.
பாத்திரத்தை சுரண்டிட்டாருல, கிளம்பு ஓடு.
ம் சரி கூட இது கூட இது ஓசி புண்டையில் நீ வச்சுக்கலான்னு பாக்குறியா? சொல்லு.
ஏய் வாங்கடிங்க, எங்கடி குண்டோதரி போயிட்டா?
அக்கா அவன் அக்கா அவன் ஒண்ணுக்கு வந்து ரெண்டு பேரும்.
அக்கா
இன்னொரு மண்டோதரி எங்க?
எல்லாம் போயிட்டாங்க அங்க.
அம்மா ரெண்டு பேரும் ஒண்ணுக்கு போனாங்க.
சரி வாங்க. இந்த பந்தயத்துல மதகரி பீமச்சேன வெற்றி விட்டானா இல்ல தோல்வி விட்டானா அப்படின்னு கரெக்டா.
ஆ ஆ ஆ
ஏ நீ போய் பாத்துருவாள.
அக்கா அக்கா நாங்க ரெண்டு பேரும் போறோமே.
சரி போங்கடி.
ஆ போங்க போங்க போங்க.
வாங்க வாங்க போலாம்.
ஆ ஆமா ரெண்டு பேரும் போங்கள.
தங்கா என்னடி
அக்கா
ஏ என்னடி தெரியுது? என்னடி
உலகமே தெரியுதுல, உலகம் உலகம் உலக உலகமே தெரியுது கீழே.
என்னடி ஒண்ணுமே தெரியல.
அம்மா அங்க பாரு, கீழே பாரு, உலகமே தெரியுது.
டேய் அக்கா, ஐயோ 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 சாமி,
வாங்கடி.
என்ன ஆ என்ன
ஐயோ சண்டாளா, ஐயோ ஐயோ
ஏய் என்னல?
ஏன்டி?
ஐயோ, நாங்க என்னன்னு சொல்லுவோம் எதுன்னு சொல்லுவோம்.
ஏய்
என்ன புத்தி ஏ
ஐயோ ஐயோ அக்கா, அவன் அவன் தோத்து
ஆ தோல்
தோத்து போட்டானே இவன் அதுக்கு தான் அழிவாளாட்டு இருக்குது.
விட்டாடா. அப்படிதானே சொல்றேன்.
ஆ
அவன் தோற்று விட்டான் அக்கா.
ஆமா
மதகரி பீமச்சனன் தோல்வி விட்டு விட்டானா?
போய்விட்டார்.
ஆமா,
உண்மையா அக்கா? கொப்பரையில தீவனம் அப்படியே இருக்குது. இதோ பீமனோ இந்த பந்தயத்தை தோல்வி விட்டான்.
வெற்றி நமது.
நம்ம இடத்துல சிங்கத்தின் வாளை பிடிப்பது ஒன்று, நம்ம இடத்துல வந்து அகப்பட்டு விட்டான்.
ஆமா ஆமா, ஆ விடக்கூடாது. ஆ வைங்கடி
சுகப்படக்கூடாது, எடுத்து ஓரமா வைங்கடி. தங்கா
இனிமேல் அவன் வந்து நம்மளுக்கு அடிமைக்கா.
செத்தான சிவனாண்டி.
ஏய் பீமா,
அடே பீமா,
அக்கா.
ஐயோ ஐயோ
ஏய் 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 பந்தயத்துல ஜெயிச்சிட்டியா?
ஐயோ டேய், இந்த பந்தயத்தில் இவர்கள் வைத்த பந்தயத்தில் நான் தோல்வி அடைந்து விட்டேன் நண்பா.
ம்
பாப்பாவே டா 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 டா.
ஐயோ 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 ஐயோ,
மேல போடு. நிறுத்துடா. ஏய் ஏய் மண்டோதரி,
லட்சி பாத்துருக்கலாம்.
என்னக்கா எப்படி
ஏய் குண்டோதரி, இங்க வாடி. கழட்டுங்கடி. நம்மளத்துல அடிமையானவனுக்கு எதுக்கு ராஜ உடையெல்லாம்?
அதானா? டேய் கொண்டாடா டேய்.
கழட்டு கழட்டு கழட்டுங்கடி படாருன்னு.
ஈரா ஈராயா உன் அர்ஜென்ட் புண்டிக்கு ஆகாது ஈராயா. இப்போ எங்கெங்கயோ போட்டு கட்டி வச்சிருக்கிறான். ரெண்டுத்துக்கு நான் நாயா விட்றா.
ஓட்டு ஓட்டுறா பொட்டியா. டேய் ரஜினிகாந்த், ஏய் ஒரு ஆம்பளை கூட விடுறது இல்லையா? ஏ பெட்ஷீட் கொண்டாடா, பெட்ஷீட் கொண்டா, பெட்ஷீட் எடுத்து ஓடுறா. பெட்ஷீட் பெட்ஷீட்
வச்சுட்டு போறான்.
இங்க இருக்கு இருக்கு, பெட்ஷீட் வாங்கிட்டாங்க.
ஐயோ நான் என்ன செய்வேன்? ஐயோ ஐயோ
ஓடுறா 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 ஓடுறா. இந்தா போய்
என் தெய்வமே, நான் என்ன செய்வேனோ?
எந்திரா எந்திரா.
ஐயோ,
என்ன ஒரு தைரியம் இருந்தா பொம்பளை கிட்ட வேலையாகுமானா?
என்னடா உங்க பேர் பயிரு ஏழாயா
ஏன்னா தண்டைக்கு
நானா நான் முண்டையா?
இந்த பொல்லாத பெண்களிலாம். ஐயோ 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 ஐயோ
நிறுத்துறா. சண்டாளா சதிகாரா சதிகாரி பெற்ற பலிக்காரா. ஏய் உட்கார்றா. ஓடக்கூடிய ஓனாய் வர்க்கத்துல இருந்த கேடு கட்ட ஐயோக்கினு. ஏண்டா எவ்வளவு ஒரு தைரியம் இருக்கும்? ஏண்டா எந்திரா மேல.
டேய் எந்தரா டேய் டேய் எந்தரா எந்தரா டேய்
பொம்பளைங்கன்னா அவ்வளவு இலக்காரமா போச்சாடா. ஏன்டா பீத்தலு.
சொன்னோம்.
எந்தரா டேய்.
ஏய்
ஏன்டா சார பாம்பு அப்பயே சொன்னல வாடா போயிடல. எல்லாம் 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 மோசமான பொம்பளைங்கன்னு சொன்னல. இப்ப என்னடா கூணு இப்படி
நெருப்புடா.
தேவடியா
ஏய் நான் யாருன்னு தெரியுதா?
ஐயோ தெரியாது.
நான் யார் என்பதற்காக தெரியாதவனுக்கு என்னிடத்திலிருந்து மாட்டிக்கொண்டாய் அல்லவா?
ஆமா.
ஒரு நாள் ஒரு தினத்துல மன்னன் பக்காசுரனை கொன்ன ஞாபகம் இருக்கா?
ஞாபகமா? அட ஆமா ஆமா, பக்காசூர்ல.
யார கொன்ன? பக்காசுரன மனைவியாகப்பட்டு ஆர்ப்பாட்டம் ஆறு மகாராணி.
ஐயோ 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 ஐயோ, கண்ணவா கண்ணவா?
கண்ணு
ஆர்ப்பாட்டம்
அடப்பாட்டா ஆரவல்லிங்கிறீங்களே.
இரு இரு சாமி, நான் உன் பக்கம் சப்போர்ட் வரேன்.
டேய், என் கூட நீ தானே வந்த.
ஏடா கேன கூதியே, நான் அப்பயே சொன்னேன்டா முன்ன போகா மோசமான பொம்பளைக்கு வேணான்னு சொன்னல.
டேய் டேய், பதினெட்டாயிரம் சிங்கப்படம் படித்த வீமச்சேனன்டா.
இப்ப புளுத்திக்கிட்டு போதுடா படுற, இப்ப ஊமன மாதிரி இருக்குமே.
டேய்
ஏண்டி நாதர் முண்டைகள் நீங்க நல்லா இரு இரு இரு
நாய் ஏய்
ஏண்டி ஏண்டி எல்லாம் எல்லாம் நீங்க நல்லா இருப்பீங்களாடி?
ஏய் இந்த
உங்களுக்கு உங்களுக்கு நல்ல சாவு வருமா?
ஏண்டா
ஏண்டி இத்தனை பேர் இத்தனை பேர் சேர்ந்து ஒருத்தர் போட்டு அடிக்கிறீங்களே, நீங்க சரியான பொம்பளை இருந்தா
ஏன்டா அப்படி சொல்லுவேன்?
ஆ
மத்தவங்க மேல அடிச்சு பாருங்கடி.
ஏய் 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 வாங்கடி. ஏய் நீங்க வாடி வாடிங்க.
கா கா அக்கா
இங்க ஆம்பளை படம் வெல்லுமா பொம்பளை படம் வெல்லுமா?
ஆம்பளை படம்
பொம்பளை படம் வெல்லும். பொம்பளை படம் தான் வெல்லும். எல்லாம் கை தட்டணும். எல்லாம் உங்களுக்கு மாறி மாறி முது முதுவா
என்ன பொம்பளைங்களை கை தட்டுங்கய்யா.
ஏய்
விழுத்துவோம்.
கை தட்டுங்க ஐயா.
ஆயா
ஏய் தண்டு கொண்ட பீமா,
அதே தண்டு கொண்ட பீமா தவிரக்காரா.
ஒரு நாள் ஒரு தினத்திலே மன்னன் பக்காசுரனை கொண்டையில உனக்கு ஒருத்தனுக்காக தாண்டா சாதாரணப்பட்ட பொம்பளைங்களா இருந்த நாங்க ஆணுக்கு ஆணாக பெண்ணுக்கு பெண்ணாக ஆட்சி செய்யறதுக்கான காரணமே நீ தாண்டா.
ஆ ஆ ஆ சரி.
ஏன்டா உங்க
ஐயோ ஏண்டா என்ன பெரிய புடியா
ஐயோ ஐயோ அம்மா அம்மா
மயராண்டி அக்கா, இவன் ஒரே அடிச்சா செத்து போயிடுவான்.
இவனை இப்படி அடிச்சுக்கிட்டு இருந்தோம்னா
ஆமா
அக்கா, இவனை என்ன செய்வது?
ஒரே ஒரு அடியில செத்துருவான்.
அம்மா, அறியாத புத்தியால தெரியாத எதை செய்து விட்டேன், என்னை விட்டு விடுங்கள்.
ஏண்டா ஐயோ
அடியே ஏ எந்தர்றா
ஏண்டா
ஏண்டா ஏண்டா ஏண்டா சொட்டத்தலை வக்கால ஓடி ஏண்டா பெரிய புடியா நீ ஆம்பளைக்கு மோ மோ
அடியே.
அடியேங்கிறா, பாடி போடுங்கிறா.
ஏண்டா முகத்து ஏண்டா இரு வண்டி மயிர மாதிரி.
டேய் காப்பாத்துறா,
ஏய் ஏய் இருடா.
ஏய்
ஏண்டா
என்னடா மயில காப்பாத்துவ நானு?
இந்த ஆரவல்லி கோட்டையில ஏய்
அப்பயே சொன்னோம்டா.
அப்பயே சொன்னேன்டா.
ஆ ஏ
ஏன்டா நீ இவ்வளவு வீரம் தீரமா இருக்கிற ஒண்ணுமே அப்படி புடிச்சுக்கிட்டாங்களேடா. ஏன்டா டே ஏன்டா டே சொட்ட கூதிய, நானே சும்மா இருக்கிறேன்னு என்னாலும் ஒரு ரம தம்மத்தின பிஞ்சு போட்டுருண்டா.
இவனுக்கெல்லாம் இலக்காரமாகி போச்சு.
ஏய் இந்த ஆரவல்லி கோட்டையில ஒரு சிங்கம் இருக்குன்னா அந்த சிங்கம் நானா தான் இருக்கணும்.
ஆமாம்மா,
ஆமா, ஒரு உருளையில ரெண்டு கை ஒரு கத்தி.
ஒரு கத்தி தான் இருக்கணும்.
ஐயோ விட்டுருங்க.
ஏய் ஏய் பாத்தியா டேய்
ஏய் எங்கடா தப்பிக்க முடியாது.
எங்க கூட விட்டுங்க புளுத்துறாங்க.
ஆனா குண்டா இப்படி அடிக்கிறவன் தான் ஒரு அடியில செத்துருவான்.
ஐயோ கப்பையில
ஆ
ஆமா.
இவன் கணவராகப்பட்ட பக்காசுரனை எப்படி துடி துடிக்க அணு அணுவா சித்திரவாதப்பட்டு கொண்டானோ அதே மாதிரி இவன் சாகணும்.
ஆ ஆமா, அதனால ஆ ஆ உருக்கு கொட்டையில
அதனால என்ன பண்றீங்க, நம்முடைய நாட்டில இருக்கக்கூடிய
உருகும்பியா
உருக்கு தும்பி கொட்டையில ஆ
உருக்கு தும்பி கொட்டகையில விட்டு அந்த கொட்டகையில இருக்கக்கூடிய
ஆ
அக்கா அந்த கொட்டாயில போ கொட்டையில போட்டாதாங்க நல்லா.
கொட்டை எந்த கொட்டையில
ஆ அந்த கொட்டாய்
கோட்டையில.
ஐயோ வேண்டாம்.
கொட்டகை ஏய்
கொட்டாய் சொல்றா, பேசாதடா பேசாதடா.
அந்த உருக்கு தும்பி கொட்டைகளை விட்டு அங்க இருக்கக்கூடிய விஷமிக்க கதண்டு வண்டங்களையா விட்டு
ஆ
ஆ
இவனை கடிக்க செய்யுங்க.
ஆமா,
ஆமா.
அந்த விஷமிக்க கதண்டு வண்டு கடிச்சா என்ன பண்ணும்?
கொஞ்சம் கொஞ்சமா உயிர் போகும், பின்னால வரும்.
முன்ன கடிச்சா பின்னாடி வரும், ஓட்டையே போட்டு வருமா?
ஆமா ஆமாக்கா.
அங்க கொண்டு போய் இவனை விடுங்கடி.
ஏய் போடு
ஓடுறா
கண்ணு வேண்டாம்.
ஓடு ஓடுறா
ஐயோ
ஓடுறா ஓடுறா
ஓடுறா.
ஐயோ.
ஓடுறா ஓடுறா.
ஆரவல்லி மகாராணிக்கு, ஆரவல்லி மகாராணிக்கு.
ஏய் சபாஷ்,
ஆரவல்லி மகாராணிக்கு நெருப்புடா.
ஏய்
புளுத்திரி.
எப்படா பண்ண முடியும்?
ஆமா இல்லம்மா கொளுத்திரி.
சரி அக்கா வாங்க உட்காருங்க.
இருந்தாலும் ஒரு செய்தி அல்லவா
என்ன செய்வது?
ஆ அக்கா,
தங்கைமார்களா, அந்த மதகரியாம் பீமச்சேரனை அடித்து அடித்து என் உணவு பண்ணலாம் சற்றென கலப்புண்டையாக இருக்கிறது.
ஆ
சரி,
ஆ
கலப்புண்டையா?
கலப்பு உண்டா?
கலப்பு உண்டாயிருச்சு.
உன் கால்ல
சரி சரி, நீ ஒன்னும் சொல்லாத, நீ பேசுறி மூடிட்டு புண்டைய மூடிட்டு பேசு.
ஏய் என்னடா?
நான் வேணா உக்காடுறேன்.
ஆ உட்காரு உட்காரு.
டேய் ராமா,
அப்படி இதுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும்?
ஆ என்ன செய்யணும்?
நான் சற்றென அரண்மனை ஓயில இருக்க வேண்டும்.
சரி அக்கா.
தங்கா, என் அருகாமையில இருந்து எனக்கு
ஆ என்னடா
ஏய் எங்க விடுற
காலையில போது உன் கொலையில
தம்பி? ஒட்டினா ஒண்ணும் பண்ணாது,
இல்ல கடப்பாறை,
ஆ
மாட்டுச்சுன்னா வராது வெளியே.
அதுதான் கடப்பாரே காத்துல பறக்குது உங்களுக்கு எல்லாம்.
சரி. ஆ
அப்படி எனக்கு உடம்பெல்லாம் ஒரே களைப்பாக இருக்கிறது.
ஆயாசமா இருக்குது.
அதனால எனக்கு பாட வேண்டிய தூங்க வைக்கிறது உன்னுடைய
ஆ ஆ
ஆமா,
பொறுப்பு.
உங்களுக்கு பாட வேண்டிய
அவளுக்கு பாட வேண்டிய உன் பேரெல்லாம் பாடுங்க.
ஹலோ, யாரு
அம்மா இருமா இருமா. இல்லம்மா தாலாட்டு தாலாட்டு.
ஒப்பாரி போறோம். ஆ
தாலாட்டு?
ம் தாலாட்டு ஆடல் பாடு.
செத்தாடா போயிட்டு மாறு அடிக்கிறதுக்கு பாட வேண்டிய தாலாட்டுகளும்
இல்ல
ஆ ஆகட்டும்.
அது அனைத்தும் உன்னுடைய வேலையா இருக்கணும்.
இவனு இவன் நல்லா காவல் வைக்க.
வா பின்னாடி, வாடி பின்னாடி.
இங்க இவனே வச்சுக்க, கூடையை வச்சுக்க.
ஏ எங்கடி பெரியவ?
ஆகட்டும்
முதல் வாசப்படி காவலுக்கு நீ இருக்கணும், இரண்டாம்
ஆமா
ஆகட்டும் அக்கா.
வாசப்படி காவலுக்கு நீ இருக்கணும், மூன்றாவது வாசப்படி காவலுக்கு நீ இருக்கணும்.
அப்படி.
அப்படியே ஆகட்டும்.
கடைசியா இருக்கிறது எத்தனை படி?
ஆ ஆமா.
நாலு படி இருக்குது. நாலு படிக்கு நீ ஒருத்தியா தான் இருக்கணும். ஏன்னா
அக்கா எனக்கு கை வேலைக்கு ஆள் வேணுமாக்கா?
அப்படியா?
ஆ
பரவாயில்ல, அந்த அம்மா கை பரவாயில்ல, அந்த அந்த
வேணாம்.
வேணாம் வேணாம்.
அம்மா கை
என்ன சும்மா இருக்கும்போது எங்க தங்கச்சி நானும் ஒன்னா செய்வோமே. தெரியாது பெரிய மனுஷனுக்கு.
சரி, எனக்கு இருவரும் நீங்க இருங்க.
ஆ
மூணு பேரும் காவல் பல உச்சாராக இருக்கணும்.
பகலமாக இருக்குவோம்
எப்படி பாப்பீங்க?
அக்கா.
ஆ ஆ
மூணு கண்ணு திறக்காம காவல் பார்ப்போம்.
அப்படி தண்ணி பாக்கணும்.
அடவே இல்ல இல்ல இல்ல,
சொந்த கண்ணு சொந்த கண்ணு.
திறந்த கண்ணு மூடாம பாப்போம்.
திறந்த கண்ணு மூடாமல் படிக்கு,
ஆ ஆ
ஆமா,
ஏக்கா அக்கா
ஹலோ ஹலோ.
உரையில் சுரவிய கத்தி எடுக்காமல் உரையில போடாமல் படிக்கு.
ஆமா, உருவியை கத்தி உரையில போடாம நிக்கணும். சரி,
உறவிய
ஆகட்டும்.
ஆரவல்லி மகாராணிக்கு.
ஆறு மணி மகாராணிக்கு,
ஆரவல்லி மகாராணிக்கு
எல்லாம் வந்தாலுங்க அடிச்சாலுங்க போனாலுங்க.
வா, உனக்கு இதுதான் நிலமை, வா மூடிக்கிட்டு. அப்பயே சொன்ன கேட்டியா?
ஏய், கவண்டங்கள் என்ன கிடைக்கின்றது நண்பா, என்ன செய்வது?
ஆ ஆ ஆ ஆஹா
இந்த நெல்லூர் பட்டணத்துக்கு வந்து இந்த ஆரவல்லி பெண்களிடம் சண்டையிட்டு அவர் வைக்கக்கூடிய பந்தயத்தில் தோல்வி அடைந்து இப்படி இரும்பு கூடாரத்தில் என்னை அடைத்து கவண்டங்கள் கடிக்க விட்டார்களே.
ம் ஆ ம் ஆ ஆ ஆமாங்க.
ஐயோ நண்பா, ஆனால் என்னை காப்பாற்ற யாராலும் முடியாது போல தெரிகிறது.
ஓய் ஆ சரி சரி.
ஆனால் என் மாமனாக விளங்கக்கூடிய ஹரிராம கண்ணனை தோத்திரம் செய்தால் அதற்கு ஒரு வழி செய்வார் அல்லவா?
ஆ ஆ ஆ கண்டிப்பா செய்வாருங்க.
உம் மாயவ வைகுந்தா என் பரந்தாமா, இந்த வேலை என்னை காரம் என் பரந்தாமா. மாயவ வைகுந்தா என் சீனிவாசா.
அறிவீர்கள் சபையார்களே, இவ்விதமாக ஆரவள்ளி பெண்களோ பீமனை உருக்கு தும்பை குட்டையில் போட்டவுடனே அந்த கதந்தகள் கடித்தவுடன் பீமனானவன் அழுது புலம்பினான். மாயவனை நினைத்து அழுகும் சமயத்திலே மாயவன் பார்த்தான், சரியான இடத்திலே சென்று அகப்பட்டுக் கொண்டான் பீமன். அதனால் சுயரூபத்தோடு சென்றால் அந்த பீமனை காப்பாற்ற முடியாது என்பதற்காக மாயவன் என்ன செய்தார்? ஒரு யானையாக உருவத்தை மாற்றி வந்து அந்த உருக்கு தும்பை கொட்டைக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பீமனை இப்பொழுது காப்பாற்றும் விதம் காண்க.